இன்னும் எத்தனை நாளைக்கு தானே அந்த கரூரை பற்றி பேசுவீங்க? பேசி பேசி ஒரு வழியாக ஆயிட்டீங்களா நீங்கள்? இப்போ வந்து கரூர் மக்களை வந்து இத்தனை நாள் பாவப்பட்டது போய் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இவங்க எப்படா போய் தளபதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம், எப்படா போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தளபதி வந்து இவங்க வந்து ஆதரிக்கலாம், அந்த மாதிரி வந்து இப்போது நரேட்டிவ் கிரியேட் பண் கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு துக்க வீட்டில் வச்சு இப்படியே அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க. துக்க வீடுனா ஒரு இலை விழுந்துருச்சு, அந்த வீட்டில் வந்து அவங்கள பாவம் காட்டி விஜய் வந்து கேவலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சது ஒரு ஒரு சைடு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, துக்க வீட்டில் இருக்கிறவங்களே இப்போ வந்து விஜய் மேலே ஆதரவாக பேசங்காட்டியும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மேல இருந்த அந்த வெறுப்பை இப்போ அப்படியே கரூர் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் மேலே திருப்புறாங்க. இதில் வந்து ஒரு பொண்ணை ரொம்ப ரெண்டு குழந்தைங்களை இழந்த ஒரு ஒரு பொண்ணை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறானுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து இருபது லட்ச ரூபா வாங்கிட்டியா, தலைவரை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு லைட்டாக சிரிச்சிருது. சிரிச்ச உடனே சிரிக்கலை, அது ஸ்மைல் என்ன பண்ணுறது கேட்கும்போது இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. பண்ண உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு குழந்தைங்களை இழந்துட்டு நீ வந்து இந்த மாதிரி சிரிக்கிறியா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா அப்படின்னு விசாரிக்கிறானுங்க. இதெல்லாம் என்ன ஒரு மானங்கெட்ட பொழப்பு, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க தோணுதா இல்லையா? அவன் அந்த அம்மாவே ரெண்டு குழந்தைங்களை இழந்துட்டு அது இப்போதான் துக்கத்துல இருந்து வெளியே வந்திருக்கு. இப்போ மறுபடியும் போய் அது இரிட்டேட் பண்ற மாதிரி ரொம்ப கமெண்ட் பண்றானுங்க. ரொம்ப ஓவரா ரொம்ப இது ரொம்ப மோசமாக நடந்துக்கிறானுங்க. அதெல்லாம் விடுங்க. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு தாய், ஒரு மகனை இழந்த ஒரு தாய், அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. தளபதி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் பார்த்தோன்னே என்னை பார்த்தோன்னே அழுதுட்டாரு, என் காலில் விழுந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாரு, உங்களுக்கு மகனா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அழுதாரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுதல் வாங்குறதுக்கு உங்களை யாரும் அங்கே போக சொன்னது, ஒரு ஒரு காரியம் நடந்து போச்சுன்னா அது இங்கே தான் வரணும், நீங்க ஏன் அங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவு ஜீவிகள்லாம் கேட்குறாங்க. ஏன்டா இங்கே வர்றதுக்கு தான் இவங்க மண்டபமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பாதுகாப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் தலைவர் எப்படி இங்கே வந்து வந்து இவங்களை பாதுகாப்பு பண்ண முடியும், கேட்க முடியும்? இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்தாவே கிரௌடு கூடுதுன்னு உங்களுக்கு தெரியும். மறுபடியும் ஏதோ ஒரு அசம்பவம் இது நடந்து இது தவெகவுக்கு பெரு பெரிய பின்னடைவாக போயிடும். இப்போ வந்து இதே எதிர்பார்க்க முடியாத ஒரு இழப்பு, எதிர்பார்க்க முடியாத ஒரு பின்னடைவு தான். இப்போ இன்னும் த தலைவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கிருந்து இறங்கி வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வீடு வீடாக சந்திக்கிறதுக்கு ஒரு நாள் வந்தோடனே பார்த்தோன்னே போயிடுற விஷயமா என்ன? கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு குடும்பங்களை சந்திக்கணும். முப்பத்தி எட்டு குடும்பங்களை சந்திக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு குடு ஒரு அஞ்சு குடும்பத்தை ஒரு நாளைக்கு சந்திச்சா கூட எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு நாள் ஆறு நாள் வரும். குறைஞ்சபட்சம் அஞ்சு நாளாவது வேணும். அப்பதான் எல்லா குடும்பங்களையும் போய் சந்திக்க முடியும் இருக்கிற கிரௌட்ல. இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை கையில வச்சுக்கின்னு இப்போ வந்து அவர் வந்து இங்க பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. மண்டபத்தை எடுத்தாலும் மண்டபத்துல வந்து அட்வான்ஸை கொடுத்துட்டு பின் வாங்கிக்கிறானுங்க. இப்போ வந்து என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத மண்டபமா இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த மண்டபத்துக்குள்ள போக முடியுமா முடியாதா, சில கட்டுப்பாடுகள் இருக்குது. இது எல்லாம் தாண்டி கூட அவர் வந்து வந்து பாக்குறாருன்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஏதோ ஒரு கிரௌடு ஆகாது அப்படிங்கிறதுக்கு யார் கேரண்டி தரா? இன்னைக்கு வந்து கதறக்கூடிய எல்லாரும் வந்து என்ன கதறானுங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன் நீங்க வந்து காரி வீட்டுக்கு தான் மற்றவங்க வரணும், இழந்தவங்க போய் அவரை பார்த்தது பெரிய தப்பு, ஏன்னா தப்பா ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறானுங்க. இதெல்லாம் நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க அப்படிதான் கதறுவாங்க. கதறதெல்லாம் வந்து இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து விஜய் மேல மட்டும் ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க, அதாவது இவனுங்க கதற கதறலுக்கு வந்து எல்லாம் நல்லது சொல்லும் போதே இப்படி கதறானுங்கன்னா எப்படியும் தப்பா சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வழியே பண்ணி விட்டுருப்பானுங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம். ஏண்டா நாற்பத்தி ஒரு குடும்பம் ஒரு உயிர் இழந்துருச்சு, அது ஒரு பெரிய காரியம்தான், அதுக்கு இத்தனை கதர் கதறீங்களே. நாமக்கல் மாவட்டம் எக்ஸல் காலேஜில் வந்து ஃபுட் பாய்சன் ஆனதுனால ஒரு நானூறு மாணவர்களுக்கு மேலே வாந்தி மயக்கம் ஏற்பட்டுதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுபோல பர்சனலாக இன்னொரு நியூஸும் வந்திருக்கு. அதில் வந்து சில பேர் டெத் ஆகிருக்காங்க, ஒன்பது பேருக்கு மேலே பத்து பேருக்கு பக்கமாக டெத் ஆகிருக்காங்க, அதை மூடி மறைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இன்னொரு வலைதளத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும், என்ன நடக்குன்னு தெரியல. அதை பற்றி ஒரு மூச்சு கூட விட மாட்டேங்கிறானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் சாகுபடியில் நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய ஆட்டை போட்டு ஒரு பெரிய ஸ்கேமே நடந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தோண்ட தோண்ட எத்தனை விஷயங்கள் வெளியே வருது. எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. இன்னும் எத்தனை நியூஸுகள்லாம் வெளியே வரும். இது எதையுமே கண்டுக்கல இந்த வலைதளவாசிகள். ஒரே குறிக்கோள் தான் அவங்களுக்கு. என்ன குறிக்கோள்னு பார்த்தீங்கன்னா இப்ப வந்து விஜய் அடிக்கணும், அதுதான் அவங்க குறிக்கோள். விஜயை வந்து மேல வளரவே விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க ஒரே குறிக்கோளா இருக்கு. இந்த ஒரு குறிக்கோள் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் வந்து என்னன்னு பண்றாங்க பார்த்தீங்கன்னா, பணத்தை வாங்கிக்கிட்டு ஓகே ஒருதலை பட்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒருதலை பட்சமா பேச ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு. இப்போ வந்து பணம் வாங்காம சப்போர்ட் பண்ணி பேசுறவங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருதலை பட்ச பட்சமா பேசுறவங்க எல்லாருமே, விஜய் வந்து ஆப்போசிட்டா டார்கெட் பண்ணி பேசுறவங்க எல்லாருமே பணத்தை வாங்கிட்டு தான் பேசுறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு பேசுறவங்க வந்து உண்மைதான் பேசுறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதாவது வந்து மூத்த பத்திரிகையாளர்லாம் சில பேர் நம்ம சொல்லிட்டு தெரியுறானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து காசை வாங்கிக்கிட்டு, அதாவது வந்து இவனை எல்லாம் நான்லாம் எனக்கெல்லாம் கோபம் வந்துச்சு, என்ன என்ன உருட்டுறானுங்க அப்பா சாமி, அந்த மாதிரி பண்றானுங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமான செயல், ரொம்ப கேவலமான செயலும் கூட. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா த தளபதி பற்றி இவங்க திட்டுறதை பற்றி பேசணும்னா நம்ம வந்து ஒரு டிக்ஷனரியே பத்தாது, அந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க, பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ வந்து ஆட தற்குறிகள் அப்படின்னு சொல்றது ரைட்டு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாள் தற்குறிகளாக இருந்த மக்களை எல்லாத்தையுமே இதுதான்டா அரசியல், இதுல போய் பாருங்கடான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே திசை திருப்பினார் பாத்தீங்களா. தற்குறிகளா இருந்த நம்மளை அரசியல் படுத்தினார் பாத்தீங்களா. அதனாலதான் அவர் பேரு தலைவர் தளபதி அப்படின்னு வச்சிருக்கு. இன்னொரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, சீமான் பேசிட்டு இருந்த கூட்டத்துல, அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு இருந்த கூட்டத்துல, ஆஹ் அதாவது வந்து எதுக்குடா தளபதி, சொரி சிங் சிறங்கு படைக்கா தளபதி அப்படின்னு சொல்லி கேட்க, ஆஹ் கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் கெட்ட வார்த்தையிலேயே அண்ணனை திட்ட, அங்க இருக்கிற த தம்பிகளெல்லாம் எமோஷனலாக சரி சரி விடு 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 அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் பாணியில சொல்ல, இப்படியெல்லாம் நடந்திருக்கு ஒரு கூட்டத்துல. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, விஜயலட்சுமி அக்கா அப்படிதான், ஆஹ் அதாவது இந்த கோர்ட்டு கேஸ் முடிஞ்ச உடனே அவங்க விஷயத்த சொன்னாங்க. அவங்க அன்னைக்கு சொன்னது அதெல்லாம் உண்மைதான், பொய்யெல்லாம் கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட ஸ்டாலின் ஐயாவோட வந்து இவர் அண்ணன் சீமான் வந்து ஒப்புதல் ஆகிட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து விஜயலட்சுமி அக்கா சொன்னாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜயலட்சுமி கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆனதுக்கப்புறம் இப்போ சீமான் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஏதோ அரசாகிறாரோ, ஜெயிலுக்கு போறாரோ, இல்லை அது உண்மை நிரூபிக்கப்பட்டதோ எல்லாம் ஆனதுக்கப்புறம் இவர் மீண்டும் வந்து ஓட்டு கேட்க முடியும்னு நினைக்கிறீங்க? வந்து மேடையில் வீரவசனம் பேச முடியும்னு நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. தம்பிகளெல்லாம் இப்படி கதற முடியும்னு நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பாலியல் குற்றவாளி ஆயிடுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து ஏமாத்திட்டு வர்றது எவ்வளோ தூரம் தப்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அவங்க வர முடியாது. வர முடியாத காரணம் வந்து இப்போ ஐயாவோட வந்து டீலிங் பிடிச்சிட்டாங்க. என்ன முடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ கோர்ட்டு தீர்ப்பு எனக்கு சாதகமாக வரணும், அதனால் வந்து விஜயலட்சுமி அடக்கி வைங்க, அது ஒன்று. நீங்கள் விஜயலட்சுமி அடக்கி வச்சீங்கன்னா நான் வந்து விஜய் இறங்கி அடிக்கிறேன், அதுதான் நம்மளுக்குள்ள டீலிங்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் வந்து இன்னும் கொஞ்சம் உண்மையை உடச்சி சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன எலெக்ஷனில் வந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபா லஞ்சம் பெற்றதா தலை அண்ணன் மேலே ப பழி போட்டுருக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா வாங்கி நூறு கோடி ரூபா வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஆனால் அவர் பேசியிருக்காரு அப்படி. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான விஷயம். அண்ணன் வந்து இப்போ சப்போர்ட்டிங் வந்து யார் யார் கூப்பிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கூட இட்லி கடைக்கு ப்ரமோஷன் கொடுத்தாரு, அது ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சந்தர்ப்பங்களில் வந்து திமுக வந்து பேசுறதே சுத்தமாக நிறுத்திட்டார். திமுக அப்படிங்கிற வார்த்தையே சுத்தமாக நிறுத்திட்டார். அது ஸ்டாலின் ஐயா பேரையும் இழுக்கிறது இல்லை, வேறு யாரு பேரையும் இழுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு எய்ம் தான், என்னது ஒன்று தான், விஜயை அடிக்கணும், இறங்கி அடிக்கடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் அது அது விடுங்க, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது இவங்க வந்து ரத்தத்திலே ஊறி போச்சு. நீங்கள் தூக்கத்தில் நடுசாமத்தில் எந்திரிச்சு எந்திரிங்கடா அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட விஜய் ஒரு குற்றவாளி, நாற்பத்தொரு பேரை கொன்னுட்டான்னு தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர, புலம்பிட்டு இருப்பாங்களே தவிர அவங்கள திருத்த முடியாது. அவங்கள நம்ம கண்டுக்காம மட்டும் நம்மளை நாம திருத்திக்க வேண்டியதுதான். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீலிங் முடிஞ்சிட்டு இருக்குது. இந்த டீலிங் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து விஜயலட்சுமி அக்கா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது அப்போ போட்டது தான், அது இப்பயும் யூஸ் ஆகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அது போட்டு ரொம்ப நாள் ஆகலை, கிட்டத்தட்ட ஒரு இந்த கரூர் இஷ்யூக்கு முன்னாடி தான் அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு சிறப்பான ஒரு நியூஸ் வந்திருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து வர அஞ்சாம் தேதி வந்து நேரடியாக பேச போறாரு பொதுக்குழு கூட்டத்தில். அவர் என்ன பேசுறாருன்னு சொல்லி காதுகளை தீட்டிக்கொண்டு கேட்டிக்கொண்டும் இருக்கிறார்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் மண்டையில் ஏற்றி வச்சிருக்கேன். பேசுறதுக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரில. அந்த மாதிரி ஒரு கிரியேட் நெரேட் பண்ணி தலைவரோட பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வச்சிருக்காங்க. தளபதி என்றுமே, அதாவது வந்து ஒரு மனுஷன் ஒரு த ஒரு தப்பு செய்யாமலே அவர் மேலே ஒரே ஒரு தப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மக்களை நம்பி இறங்கி வந்தது அவர் தான் ஒரு பண்ண பெரிய தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் வேற எந்த தப்பும் செய்யலை. இப்போ வந்து மக்களை இறங்கி நம்பி வந்து தான் இப்படி ஒரு இக்கட்டில் மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு என்னப்பா படம் நடிச்சுட்டு கோடிக்கணக்கில் சம்பளத்தை வாங்கிட்டு ஜாலியாக ரஜினிகாந்த் மாதிரியோ இல்லை அமிதாப் பச்சன் மாதிரியோ இந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகலாம, ஏன் போய் இப்படி மக்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இறங்கி இவ்வளோ தூரம் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க தோணுது. சரி, அதெல்லாம் விடுங்க. இருந்தாலும் இப்போ வந்து இப்போ என்ன நினைச்சாங்க தெரியுமா, அந்த கரூர் சம்பவத்துல வந்து தாவைக்காவும் முடிஞ்சதுன்னு நினைச்சாங்க. அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் அவங்க ஏழைகளோட சப்போர்ட் எல்லாம் இவருக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இன்னும் ஸ்ட்ராங்கா எந்திரிச்சு நிற்கிறாரு தளபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் இப்போ உருவாயிட்டு இருக்கு. அந்த குறிப்பாக நான் பேச வந்த விஷயமே அதுதான். சங்கவி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல வந்த பணத்தை திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி அனுப்பும்போது அந்த வீடியோ பாருங்க, நல்லா நோட் பண்ணுங்க. திருப்பி அனுப்பும்போது நேரில் வந்து பார்க்குறேன்னு விஜய் சொன்னாரு, வரல, அதனால தான் பண்ணிட்டு ஒருமையில் பேசுவாங்க. விஜய் சொல்ல சொல்லங்காட்டி தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன், அப்படி பண்ண, இப்படி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க பேசும்போது நல்லா பாருங்க, ஜோதிமணிங்கிற பேரை கூட அவங்க வந்து உரிமையில தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி சார் அப்படிம்பாங்க. இதிலிருந்து தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க திமுகவுடைய இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த மாதிரின்ட்டு என்ன நடந்திருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போ இருபது லட்ச ரூபா வாங்காதனால விஜய் சாருக்கு என்ன நஷ்டமா? இல்லை. விஜய் இருபது லட்ச ரூபா வந்து திருப்பி கொடுத்ததுனால விஜய் சாருக்கு என்ன அவமானமா? இல்லை. உனக்கு உங்களுக்கு தான் இல்லாமல் போகும். அவங்க பேச்சு கேட்டுட்டு நீங்கள் ஆடுறதுனால உங்களுக்கு தான் அந்த காசு இல்லாமல் போகும். உங்கள் ஃபேமிலி ஆல்ரெடி வந்து டவுனான ஃபேமிலின்னு வேற காட்டுறீங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த யார் பணத்தை வாங்கி வேற யாரோ வாங்கிக்கிறதுக்கு ஐடியா பண்றாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த விரக்தியில தான் வேண்டாம்னு சொல்லிக்குது. அது ஏதோ ஒரு விஷயத்துல மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் சார் மேல குற்றச்சாட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. கண்டிப்பா அந்த பொண்ணு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் வந்து விஜய் கிட்ட வந்து பணம் வாங்கிக்கும். ஏன்னா வாங்கிக்கிட்டா அந்த உயிர் போனதுக்கு அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்குல்ல, அதனால சொல்றேன் நான். வாங்கிக்கும். இந்த இன்சூரன்ஸ் தொகையாகட்டும், இன்சூரன்ஸ் அஞ்சு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா ஒரு ஒரு நபருக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போல வந்து இன்னும் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன செய்யணும், அது எல்லாமே நான் செய்யறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தவெக பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் போக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா படித்த பெண்களை அங்கே யார் யார் எத்தனை குடும்பத்தில் படிச்சுக்காங்களோ அந்த பெண்களோட ரெசியூமும் வாங்கி வச்சிருக்காங்க. ஏதோ ஒரு நல்ல வேலை வந்தால் கண்டிப்பாக நல்ல வேலைக்கு உங்களை ஜாயின் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் வந்து அது வந்து தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவிக்கிறது நிறைய பேர். அதில் விஜய் சாரும் ஒருத்தர். அவர் பண்ணது ஒரே ஒரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரௌடை வந்து சேர்த்தணும் தான். அந்த கிரௌடு சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சது தான். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவர் லேட்டாக வந்ததெல்லாம் காரணமே கிடையாது. எனக்கு கேட்டிங்கன்னா மூணு டு பத்து தான் இது. அது போல் ட்வீட் பண்ணதுலேயும் தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் பன்னெண்டு மணின்னு போட்டாலும் அவங்க காலையிலேயே விடியகாலம் வந்துடுவாங்க. மாநாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்களா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து பாயை போட்டு படுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு தளபதி வெறியர்கள் அவங்க. அதனால் அவரெல்லாம் டைமிங் எல்லாம் விஷயமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு மணிக்கு போடுவார். பன்னெண்டு மணிக்கு போட்டு போட்டால் அவங்க தெரியும் ஆறு மணிக்கு தான் வருவாங்கன்னு. ஏன்னா அந்தளவுக்கு கிரௌண்ட் இருக்குது, கூட்டம் இருக்குது, வந்துதான் ஆகணும். அது போல் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமிங்க்கு வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டார் ஆனந்தன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இப்போ எல்லாருமே யூடியூப் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்ல லைவ்ல எங்கே இருக்காருன்னு க கரெக்டாக தெரியுது. வர்றதுக்கு நேராச்சுன்னா நீ வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, அங்கேயே வெயிட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு யோசிக்க தோணுது இல்லை. இதெல்லாம் கேட்பாங்கல்ல நாலேஜ் இருக்கிறவங்க. சிபிஐ கையில் இருக்குது இப்போ எல்லாமே, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு. அந்த கதையை விட்டுருங்க, மக்களே மறந்து அதை வந்து தெளிஞ்சு இப்போ அவன் எந்திரிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவனுங்க இன்னும் இதை விடவே கிடையாது. கரூர் கரூர் நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்னு விஜய் தான் மோசம், விஜய் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசுறவங்க பேசிட்டோம், தப்பு கிடையாது. அஞ்சாம் தேதி தலைவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை யோசிப்போம். அது வரலும் இவங்க பேசிட்டு இருக்கிறவங்க பேசிட்டு இருக்கட்டும். ஓகே, அரசியல் என்றும் நம்மோடு, நான் என்றும் உங்களோடு. நன்றி, வணக்கம்.